ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மொச்சை காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு வடசட்டியில் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்குறேங்க. அதில் வந்து அரை ஸ்பூன் சீரகம் மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் குழம்புக்கு தேவையான உப்பு இந்த வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே சேர்த்துட்றேங்க. வெங்காயம் தக்காளி வதங்கினோடனே தேங்காய் வந்து ஒரு 150 கிராம் வந்து திருவி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து 1 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வந்து இந்த எண்ணெயிலே வதக்கிடுங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. இதை வந்து அப்படியே வந்து ஆற வச்சு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே வடை சட்டியில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. இப்போ இதில் வந்து கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க.
இப்போ இதில் வந்து கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் சேர்த்துருங்க. இதையும் இதிலே வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து வதக்கி விடுங்க. இப்போ 5 நிமிஷம் இதெல்லாம் வதங்கிருச்சு. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் வந்து மொச்சக்காய் வந்து வேக வச்சு எடுத்துருக்குறேங்க 3 விசில். அதோடு இப்போ வதக்குனதெல்லாம் சேர்த்துட்டேன். இப்போ அதிலே வந்து அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான தண்ணியும் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதில் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து கரைச்சி சேர்த்துக்கோங்க. மொச்சக்காய் குழம்பு வந்து ரெடிங்க. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது ஒரு சிம்பிள் ஒரு ஈஸியான ரெசிபி தான். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.